Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ விரும்பியதை உனக்கு நான் வரமாக கொடுக்க வந்துள்ளேன் தங்கமே. வா, வந்து நிறைவாக பெற்றுக்கொள். என் செல்வமே, உன் வாழ்க்கை என்பது உன் எண்ணம் போல்தானே அமையும். நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கை. இப்போது சில விஷயத்தை சொல்கிறேன் கேள். நீ ஒரு சில நபர் மீது முழுமையாக அன்பு வைத்தாய். ஆனால் அந்த அன்பானது சிறுக சிறுக முத்தி போய் இப்போது மிகப்பெரிய கஷ்டமாகவும் கவலையாகவும் என் பிள்ளைக்கு மிகப்பெரிய சோதனையாக மாறிவிட்டது. இதனால் நீ மீண்டு வர முடியாமல் உன் மனதோடு தள்ளாடி கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு நாள் விடிந்ததும் இதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு காலை விடியலும் இப்படி திணறிக் கொண்டிருந்தால் எப்படி அந்த நாட்கள் ஓடும்? சொல் பார்க்கலாம். கண்டதையும் நினைத்து, எதையெதையோ நினைத்து அல்ல, கண்டதையும் நினைத்து உனக்கு நேரம் பத்தவில்லை தங்கமே. ஒவ்வொரு தருணமும் அவர்கள் எப்போது அழைப்பார்கள், அவர்கள் எப்பொழுது அன்பாக பேசுவார்கள் என நினைத்து நீ உண்ணாமல் அழுது கொண்டிருக்கிறாய், உறங்காமல் அழுது கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? என் செல்வமே, உன் கவனத்தை சிதறடிக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது. அதை முதலில் துரத்திவிடு தங்கமே. அதுதான் உன்னை உண்ண விடாமலும் உறங்க விடாமலும் சோதித்துக் கொண்டிருக்கிறது, உன்னை வேதனைக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறது. உன்னுடைய முழு கவலையே என்னன்னா, உன் உறவு அழைத்து பேசவில்லை, அழைப்பையும் எடுக்கவில்லை, இப்படித்தானே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் உறவு இப்போது கல்லாக மாறிவிட்டது, கல் நெஞ்சக்காரியாக மாறிவிட்டார்கள். அந்த இடத்தில் உனக்கு என்ன நடந்தது, இப்போது உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உனக்கு என்ன அநியாயம் ஏற்பட்டு இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொண்டேன் தங்கமே. அதே போல் நீ சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரே நாட்கள் கடைபிடித்து விடு. நிச்சயம் எந்த உறவு பேசவில்லையோ, எந்த உறவை நீ ஆசைப்பட்டாயோ ஓடோடி வந்து உன் காலடியில் விழும் தங்கமே. நீ வரமாக கேட்பது எனக்கு தெரியும் தங்கமே. என்ன வரம் என்று நீ நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எத்தனை முறை கையேந்தி வரம் கேட்டு விட்டாய். உன் அன்பு துணை உன்னிடம் நிச்சயமாக வரும் தங்கமே. ஒரு சிறு விஷயத்தை செய்யும் போது யாரானாலும் சரி தவறுகளை செய்து விடுகிறார்கள். அதனால்தான் பல கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். நடக்குமா நடக்காதா என்ற எதிர்மறை எண்ணத்தோடு செய்கிறார்கள். நீ நம்பிக்கையோடு செய்.
இப்போதோ உனக்கு பல விஷயங்கள் உன்னை அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறது. இப்போது உன் உறவை அழைத்து பேசினாலும் பேச மாட்டார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆணவம் தலைக்கேறி அன்பு என்ற பெயரில் பொய்யான அன்பிற்கு அடிமையாகி சென்றிருக்கிறது. அந்த அன்பானது சுத்தமான பொய்யான அன்பாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? அன்பிலும் கூட ஒரு சுத்தம் தேவைப்படும். ஆனால் பொய்யாக பேசி பேசி சுத்தம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன் உறவானது இப்போது போயிருக்கிறது. கண்குளிர உன் உறவானதை காண்பிக்கப் போகிறேன். நல்ல உறவை காண்பிக்கப் போகிறேன். உனக்கான உறவை வரமாக தரப்போகிறேன். அதனால் தான் இன்றைய விடியலில் உனக்கு வரம் தர நான் ஓடோடி வந்து விட்டேன் தங்கமே. என் செல்வமே, நான் தரும் வரம் உன் வாழ்க்கையில் வரம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போகிறது. ஒவ்வொரு நாட்களும் உன் கண்ணீரும் வேதனையும் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா நம்பியவர் எல்லாம் உனக்கு துரோகத்தையும் கஷ்டத்தையும் கண்ணீரையும் தானே உனக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். அவருக்காக உன் வாழ்க்கையில் பல விஷயத்தில் முயற்சி செய்து அவர்களுடைய புன்னகையாக வாழ்க்கையை வாழ வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று உன்னுடைய உடலையும் உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் உன் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்தாய். ஆனால் அவர்களோ இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தையும் கொடுமையையும் உனக்கு வழிகளையும் கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். செல்வமே, இவர்களுக்காகவா நான் கஷ்டப்பட்டேன், இவர்களுக்காகவா நான் விழுந்து விழுந்து செய்தேன் என்று இப்போது நொந்து கொண்டிருக்கிறாய். என்று அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு உன்னை இப்போது தூக்கிச் சென்று போட்டு விட்டார்கள் தங்கமே. உன் மனமோ மனப்பிரக்தியில் உள்ளது. நீ மனம் விரக்தி அடையக்கூடாது என்றுதான் இப்போது உனக்கு சில விஷயங்களை சொல்ல வந்து என் பிள்ளைக்காக வரம் தர வந்துள்ளேன். நீ செய்த விஷயம் நன்மைதான், அது எனக்கு தெரியும். நீ செய்த காரியம் புண்ணிய காரியம்தான், அதுவும் எனக்கு தெரியும். ஆனால் நான் இவர்களுக்கு செய்துவிட்டேன், இவர்கள் ஏன் இப்படி மாறிவிட்டார்கள் என்று செய்த நல்ல காரியத்தை சொல்லிக் காட்டுவது பயனில்லாதது தங்கமே. ஆனால் இவர்கள் இப்படியா என்று தெரிந்து கொண்டு நீ விலகி கொண்டால் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், கஷ்டத்திலிருந்து விடுபட்டு விடுவாய். இது சொல்வது கடினம்தான் தங்கமே. செய்வது சிறிய விஷயங்கள் என்றாலும் செய்வது என்பது நிச்சயமாக கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் சிரத்தை எடுத்து செய், யோசி தங்கமே. நீ செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சாயப்பா சுலபமாக சொல்லிவிட்டீர்கள், அதை நான் எப்படி கடைபிடிப்பேன், மிக கஷ்டமாக இருக்கும் என்று நீ சொல்வது என்ன எனக்கு கேட்கிறது தங்கமே. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்துவிட்டால், நீ கடைபிடித்து விட்டால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, மங்களம், சந்தோஷம், செல்வம், செழிப்பு என அனைத்தும் உனக்கு கிடைக்கும் தங்கமே. நீ மற்றவர்களுக்காக செய்தாய், மற்றவர்களுக்காக இழந்தாய். ஆனால் நீ இனிமேல் எதையும் இழக்கப் போவதில்லை. என்னுடைய பேச்சை கேள். நிச்சயமாக என் பிள்ளைக்கான வரத்தை கொடுத்து வாழ்க்கையை வளமாக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்துவிட்டேன் தங்கமே. இனி உனக்கு ஆசைப்பட்ட அனைத்தையும் செய்து கொடுப்பேன். அதனால் தான் வரமாக தந்துள்ளேன். உன் வாசல் முன் நிற்கிறேன். வா, வந்து பெற்றுக்கொள் தங்கமே. செல்வமே, என்னடா வாழ்க்கை இது என்று தயவு செய்து புலம்பி விடாதே. திடீர்னு நீ நினைச்சு பார்க்காதபடி இந்த உலகம் மாறிவிடும் தங்கமே. மனித வாழ்க்கை ஒரே கோட்டில் பயணிக்காது. ஏறி இறங்கி மெல்ல மெல்ல மேலே ஏறும். ஆனால் நீ உடைந்து போகக்கூடாது. என்னடா இப்படி ஆகிவிட்டதேன்னு ஒரு ஓரமாக ஒதுங்கவும் கூடாது, சுருண்டு படுக்கவும் கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு ஒளி, ஒரு வழி உண்டு தங்கமே. பிரச்சனை தீர்க்கும் வல்லமை உன்னிடம் எங்கேயோ ஓரிடத்தில் இருக்கிறது என்பதை சூட்சுமத்தை தானே கண்டுபிடிக்கணும். நீ அதை கண்டுபிடிச்சுக்கோ. மற்றவர்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதே. அவர்களுக்கும் பிரச்சனைகள் உண்டு. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதனையும் கடந்துதான் வந்திருப்பார்கள். இந்த உலகம் எப்போதும் உன்னை சிரித்து கொண்டே இருக்க விடாது. அழ வைக்கும், கதற வைக்கும், துரோகம், வலி எல்லாம் காட்டும். அதையே நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. அதுவே உன்னை வேறு இடத்திற்கு அழைத்து செல்லும். கடவுள் அருளால் நல்லதொரு அழகான நினைவுகளை நீ பார்க்காத வண்ணத்தால் இந்த உலகில் மாற்றங்கள் ஏற்படும் தங்கமே. எதுவும் முடிந்து விடவில்லை. இங்கே எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவரை அமைதியாக இரு. எப்போது எது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சிக்கோ. இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து எப்போதும் சந்தோஷமாக இரு தங்கமே. நல்லதையே நினை தங்கமே. தினமும் நல்லதையே நினை, நல்லதையே பேசு, நல்லதையே நடக்கும். உன் வாழ்வில் நடக்க வேண்டியது அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்கும். அதுக்கு இது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு தங்கமே. சத்திய வாக்கு. என் வாக்கு எப்பயும் நான் மீற மாட்டேன். என் வாக்கு தெய்வ வாக்கு தங்கமே, அருள் வாக்கு. கண்டிப்பாக என் பிள்ளைக்கான வரத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை அழகாக்குவேன் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.